Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல தவெக நடத்திய பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெருக்கடி ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் மரணித்திற்கு முதற்கட்ட விசாரணை அடிப்படையில் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், தவெகவுடைய கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன். இந்த மதியழகனை நேற்று இரவே காவல்துறை கைது செய்கிறாங்க. அவரை இன்றைக்கு கரூர் மாவட்ட நீதிமன்றத்துக்கு காவல்துறை அழைச்சிட்டு வராங்க. அப்போ தவெக தரப்புலேருந்து ஆஜராகி அவரை வந்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பக்கூடாது, சிறைக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு மனு கொடுக்குறாங்க. அதே போல அவருக்கு தங்கும் இடம் கொடுத்ததாக சொல்லி பவுன்ராஜ் என்பவரையும் காவல்துறை கைது செய்து ரெண்டு பேருடைய ரிமாண்டை ரிஜெக்ட் பண்ணணும், ரெண்டு பேருக்கும் சிறைக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதற்கு சில ஆவணங்களை நீதிபதியிடம் தவெக தரப்பு கொடுத்திருக்கு. அந்த ஆவணங்களை படிச்சு பார்த்த நீதிபதி, இந்த எந்த ஆவணங்களையும் நான் ஏற்க மறுக்கிறேன், மனசாட்சியின் அடிப்படையில் நான் இப்பொழுது இதை தீர்ப்பு சொல்றேன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் சிறைக்கு அனுப்பிச்சிருக்காரு. இப்ப நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, அப்பொழுது நீதிபதி தவெக தரப்பு வழக்கறிஞர்கிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் நடத்துறாரு. அது சமூக வலைதளங்கள்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல வெளிவந்திருக்குது. என்ன கேட்டிருக்காருன்னா, தவெக தரப்பு பத்தாயிரம் பேர் வருவாருன்னு சொன்னீங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வளவு பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு தெரிந்திருந்து எங்களுக்கு பெரிய இடத்தை கொடுத்துருக்க வேண்டியது காவல்துறையினுடைய கடமை, காவல்துறை கொடுக்க மறுத்து சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. விஜய் வந்தாலே மாநாடு தானே, அது கூட தெரியாம தான் நீங்க விஜய் அவர்களை கூட்டு வந்தீங்களா? தமிழ்நாட்டுடைய முதன்மையான மிகப்பெரிய நடிகராக இருக்கக்கூடிய ஒருத்தரை வரும்பொழுது மக்கள் கூடுவாங்கிற அடிப்படை கூட உங்களுக்கு தெரியாதா என்ற கேள்வி கேட்டிருக்காரு. அதைத்தான் நாம கேட்கிறோம். நீதிபதி கேட்ட கேள்விகளை அந்த கேள்வி தான் நாம திருப்பியும் கேட்கிறோம். விஜய் வந்தாலே கூட்டம் வரும்னு தெரியுமில, கூட்டம் வரும்னு தெரிந்திருந்தும் இந்த இடத்துல எப்படி விஜயை நிறுத்துவதற்கு நீங்க முடிவு பண்ணீங்க? ஒண்ணு, விஜய் கட்சிக்கு அதிகமாக வரக்கூடியது யாரு? பெண்கள். விஜய்க்கு அதிகமாக ரசிகர்கள் இருப்பதும் பெண் ரசிகர் இருக்காங்க. தமிழ்நாட்டிலே ஒரு நடிகருக்கு அதிக பெண் ரசிகர் இருக்காங்கன்னா அது விஜய்க்கு தான், மாற்றுக்கிறது இல்லை. தவெக கட்சியிலையும் பெண்கள் நிறைய இருக்காங்க. கிட்டத்தட்ட கூட்டத்துக்கு வந்ததுல ஒரு ஐந்துல இருந்து எட்டு விழுக்காடு பெண்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதிக ஒரு கட்சி கூட்டத்துக்கு அதிகமாக பெண்கள் வருது தவெக கூட்டத்துக்கு வராங்க. அப்போ அந்த பெண்களுக்கான பாதுகாப்புக்கு தவெக என்ன பண்ணுச்சு? இப்போ நாற்பத்தோரு வருஷத்துக்கு என்ன காரணம், யார் காரணம், எப்படி நடந்துச்சுங்கிறலாம் நிறைய பேசியாச்சு. நீதிமன்றமும் சிபிஐ விசாரணை இருந்தால் சிபிஐயும் அதை முழுமையாக வெளிக்கொண்டு வரும், மாற்றுக்கருத்து இல்லை. ஆனா தாவேக்காவிடமும் தவெக பொறுப்பாளரிடத்திலையும் திரு விஜய் அவரிடத்திலும் நம்ம இருக்க கேள்வி என்னன்னா, உங்க கூட்டத்துக்கு வர்ற பெண்களுக்கு என்ன பாதுகாப்பை நீங்க உறுதிப்படுத்தினீங்க?
காலையில் எட்டே முக்காலுக்கு நாமக்கல், பன்னெண்டே முக்காலுக்கு கரூர்னு சொல்றீங்க. பன்னெண்டே முக்காலுக்கு கரூர்னு சொல்லி எட்டே முக்காலுக்கு திருச்சி வீட்டிலேருந்து கிளம்புறீங்க. நீங்கள் எட்டே முக்காலுக்கு வீட்டிலேருந்து கிளம்பும் போது சொகுசு வண்டி, ஒன்றரை கோடி ரூபா வண்டி, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு, அங்கிருந்து திருப்பியும் காரு, அப்புறம் திருப்பி வந்து கேரவனு, பெரிய பஸ்ஸு, நீங்கள் போயிடுறீங்க. எல்லா இடத்துலையும் கழிவறை இருக்கும்ல. காலையில் எட்டே முக்காலுக்கு உங்களை வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இடுப்பில் ஒரு பெல்ட்டை போட்டு ஒரு பூட்டை போட்டு அது சாவி எடுத்துட்டு எங்கேயுமே நீங்கள் கழிவறை இல்லாமல் உங்களை நைட்டு எட்டு மணி வரைக்கும் நிப்பாட்டினா விஜய்க்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எட்டே முக்காலுக்கு கரூரில் வந்து நின்னவன் இரவு எட்டு மணி வரைக்கும் ஆண்கள் பக்கத்தில் இருக்க சந்தில் எங்கேயோ போய் சிறுநீர் கழிச்சிருவான். இளம் பெண்கள், கல்லூரி பெண்கள், தாய்மார்கள் எங்க கழிவறை போவாங்க, எங்க சிறுநீர் கழிப்பாங்கிற அடிப்படை அறிவு இல்லாம எதுக்குடா அரசியல் கட்சி நடத்துறீங்க? ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கிற இடத்துல மொபைல் டாய்லெட் ஒண்ணு கூட வைக்கல நீங்க. ஒரு மொபைல் டாய்லெட் இல்ல. எங்க போய் சிறுநீர் கழிப்பான்னு ஒண்ணு தெரியாது. சிங்கப்பெண்ணை பாட்டு பாடுற நீங்க, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து பேசுற நீங்க, அந்த பெண்களுக்கு இயற்கை உபாதை வரும் என்று ஒரு தலைவனுக்கு தெரியணுமா, தெரிய வேண்டாமா? சினிமா ஆடியோ லாஞ்சா இருந்தா கேரவன் வைக்காம நீங்க வருவீங்களா? சினிமா ஆடியோ லாஞ்சில் கலந்து கொள்கிற எல்லோருக்கும் கேரவன் வைப்பீங்கல்ல, துணை நடிகை, அந்த நடிகை, இந்த நடிகை, எல்லாத்துக்கும் வைப்பீங்கல்ல. சினிமா ஆடியோ லாஞ்சா இருந்தா சரியான நேரத்துக்கு வரக்கூடிய விஜய், சினிமா ஷூட்டிங்க்கு சரியான நேரத்துக்கு வரக்கூடிய விஜய், ஆறு மணிக்கு படப்பிடிப்புனா அஞ்சே முக்காலுக்கு வந்துருவாரு. Vijay perfection to the core, planning அப்படி பண்ணுவார். நாளைக்கு வந்து ஷூட்டிங் இருக்குன்னா இன்னைக்கே அவர் வந்து எந்த ஊருக்கு போறேன்னு அவருடைய உதவியாளர்கள் போய் பார்த்துருவாங்களாம். எந்த ஊருக்கு வந்து அந்த ஊரில் மக்கள் வந்து க்ரௌடு வருமா, இந்த வழியாக போகலாமா, எப்படி நிற்கலாம், எங்கே நிற்பார், எல்லாத்தையும் பார்த்துருவார் அப்படின்னு இப்போ தான் சவுக்கு சங்கர் கூட உட்காந்து ஒரு கட்டமுண்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். விஜய் வந்து அவ்வளோ பிளானிங் பண்ணுவார் அப்படின்னு. விஜய் அவ்வளோ பிளானிங் பண்ணக்கூடியவர். ஷூட்டிங்குக்கு யாரோ தயாரிப்பாளர் யாரோ டைரக்டர் பண்ணுற ஷூட்டிங்க்கே அவர் பக்காவாக பிளான் பண்ணி இந்த இடத்துல கேரவன் நிற்கும், இங்கே ஷூட்டிங்கு மக்கள் வந்து பார்ப்பாங்களா, மக்கள் கூடுமா, எங்கே தங்க போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், எல்லாத்தையும் பண்ணக்கூடியவர். ஷூட்டிங்னா சரியாக ஆறு மணிக்கு ஷூட்டிங் அஞ்சே முக்காலுக்கு வரக்கூடியவர். பணம் கொடுத்தா மட்டும்தான் ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா அஞ்சே முக்காலுக்கு வருவியா? இங்கே பன்னெண்டே முக்கால்னு போட்டுட்டு ஏழே முக்காலுக்கு ஏழே காலுக்கு வரீங்களே, கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் காத்திருக்கானே, அவனுக்கு கழிவறை இல்லை. உங்களுக்கு தெரியுமா, இறந்து போன எட்டு பெண்களும் மலம் போயே இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய சிறுநீரப்பை முழுக்க முழுக்க நிறைஞ்சிருந்திருக்கு. மருத்துவமனைக்கு போன அந்த மயங்கி கிடந்த பெண்களுக்கு சிறுநீரக பை நிறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு ஒரு நமக்கு வந்து இயற்கை உபாதை வந்துடுது, சிறுநீர் கழிக்க முடியலை, எட்டு மணி நேரம் நின்றுக்கிட்டே இருக்கோம், வேர்வை ஊற்றிக்கிட்டு இருக்கு, தண்ணியும் குடிக்க முடியல அப்படின்னு நிற்கிறோம். சின்ன எனர்ஜி இருக்குமா?
எப்படி இருக்கும் உடம்புக்குள்ள ஒரு உபாதை இருந்தால்? பெண்கள் பொதுவாக சிறுநீரகை அடக்க அடக்கக்கூடிய கட்டுப்பாடு உண்டு, ஆண்களை போல இல்லை அவங்களுக்கு, இயற்கையாகவே அவங்களுக்கு அப்படி இருக்கு. சிறுநீரக பை பெருசாக இருக்கும். ஆனால் அப்படி சிறுநீரை கட்டுப்படுத்தலாம். காலையிலேருந்து நிற்கும் போது இயற்கை உபாதையில் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சின்ன எனர்ஜி கூட கிடைக்காது, அதில் தான் மயங்கி விழுறாங்க. அப்போ அதை தவிர்த்திருக்க வேண்டியது தாவேக்காவோட பொறுப்பா இல்லையா? காவல்துறையை குற்றம் சாட்டுற நீங்க, ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டுற நீங்க, இதையும் ஆளுங்கட்சியும் காவல்துறையும் செஞ்சிருக்கணும்னு சொல்றீங்களா? இந்த இந்த மொபைல் டாய்லெட் வைக்கணும், ஐம்பதாயிரம்ங்கிறது மாஸ் கிரௌடு, மாஸ் கிரௌடு, ஒரு பெரிய மாநாடு நடத்தக்கூடிய கூட்டம் அது. அதனால தான் நீதிபதி சொல்றாரு ஒரு மாநாடுங்கிறாரு. சாதாரண ஒரு மாநாட்டுக்கு ஐம்பதாயிரம் பேருங்கிறது பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நீங்க டாய்லெட் இல்லை, ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கிறான். ஆளுக்கு அரை லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு த ஒரு மனிதன் சராசரியாக மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்றாங்க. மூணு லிட்டர் வேண்டாயா, ரெண்டு லிட்டர் வேண்டாயா, தொண்டையை நனைத்துக்கொள்ள, காஞ்சு போயிருக்கிற உதடுகளை நினைத்துக்கொள்ள ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சா கூட ஐம்பதாயிரம் பேருக்கு எவ்வளவு தேவைப்படுது? இருபத்தஞ்சாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது, இருபத்தஞ்சாயிரம் கேன் தேவைப்படுது. ஒரு லிட்டர் தண்ணி கூட தவெக ரெடி பண்ணல. ஏன்? தாவேக்கால மாவட்ட பொறுப்பாளர் தவிர வேற எவனுமே இல்லை. அந்த கூட்டத்துக்குள்ள எவனுமே இல்லை. விஜய் எப்படி வராரு, எங்க வராரு எவனுக்கும் தெரியாது. புஸ்ஸி, ஆதவ், ஜானு இந்த மூணு பேரும் காரில் உட்காந்துக்குவான். அவன் சொல்லுவான் மதியழகன்ட்ட. ஏன்னா கிளை பொறுப்பாளர் கிடையாது, ஒன்றிய பொறுப்பு கிடையாது, எந்த பொறுப்பும் போடலை. கூகுன்னு கூட்டம் கூடிருது. விஜய் வரணும்னா மக்கள் வந்து கூடிடுறான், எல்லாம் தனித்தனி கிரௌடு. அதனால எந்த ஆர்கனைஸ்டும் இல்லை, வந்து தன்னால நிற்கிறான், எந்த செலவும் பண்ணலை. காவல்துறை வந்து எங்களுக்கு இந்த இடத்த கொடுக்கல, அந்த இடத்த கொடுக்கல, அதனால இதாயிடுச்சு, காவல்துறை உள்ள பூந்துருச்சு அப்படிலாம் சொல்றாங்கல்ல. காவல்துறை எழுதி கொடுத்த எந்த விதிகளையும் பின்பற்றவில்லை. பதினோரு விதிமுறைகளை காவல்துறை சொல்லியிருக்கு. அந்த பதினொன்னுல ஒரே ஒரு விதி என்னன்னா, இங்க வந்து எல்இடி பேனர் வைக்கக்கூடாது, எல்இடி ஸ்கிரீன் வைக்கக்கூடாது, மேடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டை மட்டும்தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணி, ரெண்டாவது ஒரே லைன்ல எல்இடி ஸ்க்ரீனும் மேடையும். எல்இடி மேடை ஒரு வேளை போட்டிருந்தா அது மேலே ஏறி நின்று பல பேர் செத்து போயிருப்பான். அதனால அது தவிர்க்கப்பட்டிருக்கு. அதை தவிர வேற எதையுமே இவங்க ஃபாலோ பண்ணல. சென்டர் மீடியேட்டரில் பதாகை கட்டக்கூடாது, பதாகைகளை அனுமதி வாங்கி கட்டணும், பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் ஏற்படக்கூடாது, மரங்களில் ஏறக்கூடாது, மின்மங்கம்பில் ஏறக்கூடாது, பக்கத்து வீடுகளில் ஏறக்கூடாது, எல்லாத்தையும் காற்றுல பறக்க விட்டாங்க. ரோட் ஷோ போகக்கூடாது, ரோட் ஷோ போயிருக்காங்க. எல்லாத்தையும் காற்றுல பறக்க விட்டுட்டு காவல்துறை மேலே பழியை தூக்கி அப்படியே போட்டாங்க. ஆனால் இவர்கள் தரப்பிலிருந்து செய்ய வேண்டிய எதையும் செய்யவில்லை. கழிவறை இல்லை, தண்ணீர் இல்லை, காலையிலிருந்து மக்கள் காத்து கிடக்கிறான், வெயில கிடக்கிறாங்க, எந்த அறிவும் இல்லை என்றால் இவர் மக்களுக்கான தலைவராக எப்படி இருக்க முடியும்? இவருடைய சதி கோட்பாடு, இந்த கான்ஸ்பிரசி தியரியை எழுதுனாங்கல்ல, இந்த ஜெட்ஃபிக்ஸ் பெலிக்ஸ் சோகால்டு ஆதவ் அர்ஜுனால எழுதுறாங்கல்ல, இந்த கான்ஸ்பிரசி தியரி படி ஒரு கல்லு கூட்டத்தில் வந்துச்சான், ஒரு செருப்பு வந்துச்சான், அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிச்சான், அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துச்சான், அப்போத்தான் கூட்டத்துக்குள்ள க வந்து மக்கள் மயங்கி விழுந்த ஆரம்பிச்சாங்களாம் அப்படின்னு சொல்றான். ஆனால் உண்மையில் என்ன, விஜய் அவர்கள் கரூருக்குள்ள என்ட்ராகி போகும்போதே சரியா ஆறரை மணிக்கே அந்த கூட்டத்தை ஒருத்தர் மயங்கி விழுந்து முதல் மயக்கம் ஒருத்தருக்கு ஏற்படுது. அவர் பக்கத்தில் கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்க்கப்பட ரிப்போர்ட். ஏன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு கரூரில், போய் செக் பண்ணிக்கோங்க. ஆறரை மணிக்கே மயங்கி விழுந்துடுறாரு. அது முதல் மயக்கம். விஜய் வண்டி உள்ள வர்றல, வண்டி உள்ள வரும் போதே இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க ரெண்டு பேர் கிட்டத்தட்ட இறந்துட்டாங்க. எப்படி? அந்த மரம் முறிந்து விழுந்து, அந்த மரம் முறிஞ்சி மேலே மர மரத்து மேலே என்ன செல்ஃபி எடுக்குங்கிற மோகம், விஜயை பார்க்கணும் செல்ஃபி எடுக்கணும், அந்த மோகத்தில் மரத்து மேலே என்ன செல்ஃபி எடுத்திருக்கான். மரத்தின் கிளை பல பேர் ஏறினதுனால முறிஞ்சிருச்சு. முறிஞ்சவன் கீழே கை குழந்தையோடு நின்று கொண்டிருந்த, அதுதான் அந்த ஒன்றரை வயசு குழந்தை, வாய் பேச முடியாத தாயின் குழந்தை. அந்த தாய் வீட்டில் இருக்கா, அவங்க அப்பா எங்கே போனானே தெரியல. அப்பாவுடைய அம்மா தூக்கிட்டு வர மருமகளை கையில் வச்சிருக்கா. அவன் மேலேருந்து அந்த பிள்ளை மேலே விழுந்து அந்த பிள்ளை மேலே விழுதான். அதில் தான் அந்த பிள்ளையோட வாய் உடஞ்சி கண்ணு வெளியே வந்தது. நாலு வயசு குழந்தை ஏழு பேர் நெஞ்சில் விழுந்திருக்கிறான், மயங்கி விழுந்துருச்சு. என்ன கீழே என்ன கிடக்கு, ஏது கிடக்கு, எதையும் தெரியல. ஏன் தெரியல? அந்த நாலு வயசு குழந்தையின் மேல ஏழு பேர் விழுந்ததுல அந்த குழந்தையினுடைய குடல் வெளியே வந்துருச்சுன்னு சொல்றான்டா. குடலு மனுஷங்களாடா நீங்களா, மனுஷங்களாடா, சைக்கோ நாய்கள்டா, சைக்கோ நாய்கள்டா. ஏன் இவ்வளவுனா, கரூர்ல இந்த கூட்டம் நடந்த இடத்துக்கு பக்கத்துல ரெண்டு டாஸ்மாக். நான் சொல்வது பொய்யாக இருந்தால் தாவேக்கால் இருக்கக்கூடியவன் இல்ல யாராவது ஒருத்தர் தவெக ஆதரவாளர் ஆர்டிஐல போட்டு விசாரிச்சு பாரு, இல்ல கரூர் மாவட்ட ஆட்சி மூலமாக விசாரிச்சு பாரு, ரெண்டு டாஸ்மாக்லையும் அஞ்சு மடங்கு சேல்ஸ் அதிகமாயிருக்கு. குடி போதையில அத்தனை பேரும் குடிச்சிட்டு நின்றுருக்கான். இதை தான் நான் சொன்னேன், எழுபது விழுக்காடு மது போதையில ஐம்பது பேர் நிற்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் என் கூட்டத்துக்கு குடிச்சிட்டு வராதுன்னு சொல்லியிருக்கியா? நீ தலைவனாடா, நீ தலைவனா? என் கூட்டத்துக்கு குடிச்சிட்டு வராத, என் கூட்டத்துக்கு வந்து மரத்தில் ஏறாத, என் கூட்டத்துக்கு வந்து பெண்களை இடிக்காத, என் கூட்டத்துக்கு வரும்போது இதுல ஏறாத, செல்ஃபி எடுக்க அலையாத, கார் பக்கத்தில் வராத, ஒரு நாள் நீ கட்டுப்படுத்திருக்கிறியா? படத்துக்கு உன் பேனருக்கு பாலாபிஷேகம் ஊத்துவதையும், கட் அவுட்டுக்கு ரத்தத்தை பீச்சடிப்பதையும், நூறு தேங்காய் உடைப்பதையும் சைக்கோ போல, எப்படி இந்த இந்த ஒரு படத்துல எஸ் ஏ சூர்யா நிற்பார்ல சைக்கோ, அந்த சைக்கோ யாரு? விஜய் தான். அதெல்லாம் பார்த்து ரசிப்பது, கைத்தட்டி ரசிப்பது, அவன் கத்துவதை ரசித்து டிவிகே டிவிகேன்னு கத்துவதை ரசிப்பது, மக்களுடைய கத்தலை கத்தலை ரசிச்சு ரசிச்சு சைக்கோத்தனமாக மாறிட்டானா அப்படிங்கிற கேள்வி இப்போ வருது. ஏன்னா குழந்தை காணும், ஒன்பது வயசு குழந்தைய காணும்னு ஒருத்தர் வந்து சொல்றாரு. ஒன்பது வயசு குழந்தையே காணும் என்று சொன்ன பிறகு கவலைப்படாதீங்க, வெற்றி நிச்சயம், அடுத்த கூட்டத்தை சந்திப்போம், நன்றி வணக்கம்னு ஒருத்தன் சொல்லிட்டு உள்ள போறான்னா அவன் எவ்வளவு பெரிய சைக்கோவா இருக்க முடியும்? ஒன்பது வயசு குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியாம காவல்துறை அதிகாரியை உடனே கூட்டு பேசி அந்த குழந்தை கிடைச்சதா இல்லையா, அந்த குழந்தை செத்து போச்சுடா செத்து போச்சுடா. கூட்டத்துக்குள்ள விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே விஜயினுடைய தனிப்பட்ட பாதுகாவலர், பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர், ஒரு வடநாட்டுக்காரர், அவர் சொல்றாரு, அந்த குரல் இப்பொழுது சமூக வலைதளங்களில் வெளிவருது. கிரௌடு பஸ்ட் ஆகையா அப்படின்னு வார்த்தை வருது ஹிந்தியில. பாஞ்சு மினிட்ல முடிச்சுக்கணும், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுட்டு போகணுங்கிறாரு. ஆனால் அது அஞ்சு நிமிஷம் சொன்ன பிறகு கூட திருப்பி பத்து நிமிஷம் பேசுறாரு. ஆதவர்ஜுனா முதல்ல வந்து எதை சொல்றாரு, அப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி மட்டும் பேசிட்டு இறங்கிருங்க. செந்தில் பாலாஜி மீதான தனிப்பட்ட வன்மத்தை வெறியை தீர்த்து கொள்ள நாற்பத்தோரு பேர் பலியிடாயிருக்காங்க. இதான் உண்மை. செந்தில் பாலாஜி என்கிற தனி மனிதனை விமர்சிக்கணும். செந்தில் பாலாஜி அமைச்சர், அவர் ஊழல் பண்ணிட்டாரு, அவர் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டார், அதான் பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அங்கே மக்கள் மரணம் நிகழ்ந்திருக்கும் போது ஒருத்தன் சைக்கோ மாதிரி பாடிட்டு உட்காந்துருக்காரு. பாடிட்டு செந்தில் பாலாஜி மீதான வன்மத்தை ஆதவர்ஜுனா தீர்த்து கொள்ள, செந்தில் திமுக மீதான வன்மத்தை ஆதவர்ஜுனா தீர்த்து கொள்ள இங்க நாற்பத்தோரு பேருடைய குடும்பத்தை நடுத்தரில் நிப்பாட்டியிருக்காரு ஆதவர்ஜுனாவும் இந்த ஜானரகசாமியும் இந்த விஜய் டீமும். ஒரு சைக்கோ பேக்ட் மனநிலையில இதை கையாண்டிருக்காங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் என்ன செய்யுதுன்னு அவனுக்கு தெரியல, என்ன பண்றதுனே தெரியல. இப்போ சென்டிமெண்டா என்ன சொல்றாங்க, ஆதவர்ஜுனா வந்து எனக்கு சின்ன வயசுல நான் அம்மாவை இழந்தவன், எல்லார் வீட்லையும் இங்கே இளவு விழுந்திருக்கு, அவர் ஒரு பக்கம். அஞ்சு வயசுலேயே தங்கச்சி இழந்தவர் விஜய் அப்படின்னு அது ஒரு சென்டிமெண்ட்டை போடுறது. இப்போ ஒரு ஒருத்தன் கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு, சார் அவர் பெரிய கல்வியாளர் சார், அவர் மாதம் மாதம் அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு பேருக்கு சாப்பாடு போடுவார் சார், ஒரே ஒரு தடவை ரெண்டு தடவை வயிற்றுல குத்திட்டார் சார் ரெண்டு பேரை அப்படின்னு விட்டுருவாங்களா சார்? அவர் பெண்கள் மேலே ரொம்ப மதிப்பாக இருப்பார் சார், ஒரு மூணு பொண்ணை மட்டும் ரேப் பண்ணிட்டார் சார் அப்படின்னு விட்டுருவாங்களா? நீங்கள் அஞ்சு வயசுல தங்கச்சி இழந்திருக்கலாம், நீங்கள் அஞ்சு வயசுல அம்மாவை இழந்திருக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட பெரிய வழியாக கூட உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். அதற்காக இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சு அந்த கூட்டத்துக்கான எந்த விதமான வழிமுறைகளையும் பின்பற்றாமல் தண்ணி கொடுக்காம வெயில நிப்பாட்ட வச்சு, ஏங்க ஒரு கட்சியினுடைய தலைவன் மக்களை வெயிலில் போட்டுட்டு தான் மட்டும் ஏர்கூலர் வச்ச மேடையில் உட்காரும் போதே இவர் யாருக்கான தலைவர், எப்படிப்பட்ட தலைவர்னு தெரியலையா? விக்கிரவாண்டி மேடையில் எட்டு ஏர்கூலர், கட்சியுடைய பொறுப்பாளர் பூரா குழு குழுன்னு இருக்கான். நேராக ஃப்ளை ஃப்ளைட்டு கேரவனு ஏர்கூலரு அங்கே வந்து உட்காந்துடுறாரு. ரேம்பாக போகிற இடத்துல மட்டும் தான் அவருக்கு வெயில் உட உடம்புலே படும். மற்றவன் பூரா காலையிலேருந்து காற்று கிடக்குறான், அப்படியே காற்று கிடக்குறான். பரதேசி படத்தில் வர்ற மாதிரி நிற்கிறான் அம்பிட்டு போயிடும். இங்கே காலையிலேருந்து மக்கள் வெயில் இருக்கான், பெண்கள் வெயில் இருக்கான், குழந்தைங்க வெயில் இருக்கான். இவர் என்ன அப்படி புரட்சி தீய பற்ற வச்சிருவாரா? பேசி எழுச்சியா பேசிடுவாரா? அப்படியே சேகோரா, பிடல் காஸ்ட்ரோ, யாசர் அராபத்து, ஹோசிமின், வியட்நாம் விடுதலைக்கு போராடி அப்படின்னு பேசி அப்படியே அறுத்து தள்ளிடுவாரா? அவரு என்னத்தை பேசுவார்? ராமலிங்கம் பிள்ளைங்கிறதே பார்த்து வச்சு பார்க்குற ஒரு பரதேசியை பார்க்கறது இத்தனை பேர் வந்து செத்து போயிருக்காங்கிறதா மிகப்பெரிய வேதனை எனக்கு.
தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லுடான்னு கேட்டா யார் சொன்னான்னு கேட்டா விஜயகாந்த் சொன்னான்னு இந்த கூட்டத்தை வந்து கத்துறான். விஜயகாந்த் சொல்லல, யார் சொன்னா தெரியுமா அவரு அப்படின்னு ரா ராமக்கல் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளைன்னு இவர் எழுதி வச்சு படிக்கிறார். எழுதி வச்சு படிக்கும்போது ஏகப்பட்ட எழுத்துப்படையோட பேசக்கூடிய ஒருத்தருடைய பேச்சை கேட்பதற்கு வரலை, பார்க்க வந்தான். பார்க்க வந்தவனை எந்த விதமான ஆர்கனைஸும் பண்ணாம, எந்த செலவும் பண்ணாம, தண்ணியும் கொடுக்காம, சாப்பாடு கொடுக்காம, நேரம் அவனை கால்களுக்கு நிற்க வச்சு ஒரு கொலை நடப்பதற்கு என்னென்ன ஒருத்தன் பண்ணுவானோ, ஒரு மரணம் நிகழ்வதற்கு என்னென்ன பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. வெட்ட வெளிச்சமாக கரூரில் நடந்தது என்னங்கிறது தெரிஞ்சிருந்தும் கூட இதுல கான்ஸ்பிரசி தியரி பேசிக்கொண்டு கூட்டத்துக்குள்ள ஆட்கள் புகுந்தாங்க, கற்கள் வீசப்பட்டது, செருப்புகள் வீசப்பட்டது அப்படின்னு கேள்விகளை கேட்கக்கூடியவர்கள் இன்னும் விஜயை இதே மனநிலை வைத்து இன்னும் ஆயிரக்கணக்கான மக்களை கொலை செய்வதற்கான இல்லை மரணிப்பதற்கான வேலையைத்தான் செய்வாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நாம தொடர்ந்து இதை பேசுறதுக்கான காரணம், இனி இது போல நடந்துடக்கூடாது, இனி எந்த கட்சி கூட்டத்திலும் இது போல நடந்துடக்கூடாது. தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு யார் மீதும் கிடையாது. ஆனா அந்த மக்களுடைய மரணம் இன்னும் இன்னும் பல கேள்விகளை விஜயை நோக்கி எழுப்பிக்கொண்டே இருக்கிறது. இது தவிர்க்கப்படவில்லை என்றால் தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய பேராபத்தாக தவெக வந்து நிற்கும். ஏன்னா செய்த தவறுகளை ஒத்துக்கொள்வதும் தான் சரியான மனுஷனா இருக்க முடியும். அந்த தவறுகளை மூடி மறைச்சிட்டு அதுக்கு முட்டு கொடுத்து நிற்கிறவன் பேராபத்தை தான் விளைவிப்பான். தவெக வேணா எழுதி வச்சுக்கோங்க, இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ விஜய் ஒரு உருக்கமாக ஒரு வீடியோ போடுவார். அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு we stand with விஜய்னு அவன் கிளம்புவான். இதுதான் இது நடக்கும். ஏன்னா அவன் அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டவன். அவனை வந்து மிக மட்டமாக, அவனை மனுஷனா கூட விஜய் மதிக்க மாட்டார், மட்டமாக நினைப்பார். இறந்து போனதுல பதினோரு பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஒரு ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக மிக ஏழ்மையான மக்கள் தான் அவர் பக்கத்துல நிற்கிறாங்க. ஒரே ஊரை சார்ந்த ஐந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இறந்து போயிருக்காங்க. நமக்கு வலிக்குது, நம்முடைய உறவுகள் இறந்து போயிட்டாலும் நமக்கு வலிக்குது. அவருக்கு வலிக்குமா? வலி இருந்திருந்தா அங்க நின்றுப்பாரு, வலி இருந்திருந்தா பிளைட்ல போயிருக்க மாட்டார், வலி இருந்திருந்தா இதுக்குள்ள களத்துக்கு வந்திருப்பாரு. என்னால பேச முடியல, நான் சென்டிமெண்ட்டு, நான் எமோஷ்னலு, நான் வீக்கு அப்படின்னா யாரையாவது பேச வச்சிருப்பாரு. சென்டிமெண்டா இருக்கிறவன், எமோஷ்னலா இருக்கிறவன், வீக்கா இருக்கிறவன், சோர்வா இருக்கிறவன், மன உளைச்சல் இருக்கிறவன் எப்படிங்க அரசியல் களத்துக்கு சரியான தலைவனா இருக்க முடியும்? ஒரு பிரச்சனையை கையாள தெரியாதவன் எப்படி மக்களுக்கான தலைவனா இருக்க முடியும்? ஒரு சரியா ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி காவிரி பிரச்சனை போராட்டம், காவிரி நதிநீர் கேட்டு போராட்டம், கர்நாடகாவில் மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது. அதை கண்டித்து இங்க மிகப்பெரிய பேரணி அண்ணன் சீமான் தலைமையில். அப்பொழுது மன்னார்குடியை சார்ந்த ஒரு தம்பி விக்னேஸ்வரன் தன் உடம்புல எண்ணெயை ஊத்திக்கிட்டு எரிச்சுக்கிறான். ஒட்டுமொத்தமான நாம் தமிழர் கட்சி மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி இனவரியை தூண்டிடுச்சு, சீமான் இனவரியை தூண்டிட்டாரு, ஒரு பையனை கொன்னுட்டாருன்னு ஒட்டு மொத்தமாக அரசு எந்திரம் அண்ணன் சீமானுக்கு எதிராக நிக்குது. திமுக திராவிட கட்சிகள் அண்ணன் சீமானுக்கு எதிராக நிக்குது. அப்ப அண்ணன் சீமான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். ஒரு தலைவன் எப்படி பேச வேண்டும்? கட்சியே டிஸ்டர்பா நிக்குது. ஒரு கட்சி ஒரு கட்சி பேரணியில ஒரு பையன், கட்சிக்கார பையன் இறந்து போயிட்டான்.
அன்னைக்கு அவர் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு தான் ஒட்டுமொத்தமாக அதை அப்படியே புரட்டி போட்டது. ஒரு பிரச்சனையை எப்படி கையாளணும், ஒரு சாவின் விளிம்புல ஒரு பையனை இழந்து விட்டு எப்படி கையாளணும் என்பதற்கு அண்ணன் சீமானுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அவர் கேட்டாரு, கர்நாடக நான் பேசுவது இனவெறி என்றால் நான் நான் இனவெறியை தூண்டிட்டேன் அப்படின்னா, கலவரத்தை தூண்டிட்டேன் அப்படின்னா, உணர்வை தூண்டி ஒருத்தனை கொன்னுட்டேன் அப்படின்னா, அங்க கர்நாடகாவில் என்னுடைய மக்களை அடிச்சு கொல்றானே, அது இனவெறியா இல்லையா? மொழிப்போர்ல நூற்றுக்கணக்கான மக்கள் இங்க இறந்தார்களே, அதுவும் இனவெறி தானா? இங்க தம்பி அப்துல் ரகுப் இறந்தாரே, அதுவும் இனவெறி தானா? முத்துக்குமார் தன்னை நெருப்பில் கொளுத்திக்கிட்டானே, இப்படி பல தியாகங்களை செய்தான்னு நாங்கள் வர்றோம். இந்த இனத்துக்காக, இந்த மொழிக்காக, இந்த பண்பாட்டுக்காக நாங்கள் தியாகங்கள் செய்கிறோம். எங்கள் தியாகங்களை நீங்க எப்படி கொச்சைப்படுத்தலாம்னு கேட்டார். அவர் கேட்ட கேள்வி, ஏ ஜெயலலிதா கைதாகி போகும்போது அரெஸ்ட் பண்ணிட்டான், நூறு பேர் இங்கே இறந்து போயிட்டானே, அப்போ ஜெயலலிதா என்ன அன்னி பெசன்ட் அம்மையாரா, ஆங் சாங் சூகியா, ஜெயலலிதா என்ன மிகப்பெரிய பெரிய தலைவியா அங்கிற கேள்வியை நான் சீமானவர்கள் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே கேட்டார். களத்தில் நின்று யார் எதுக்குறாங்களோ அவங்களை எதிர்த்து நின்று இந்த பிரச்சனையை கையாளுறவன் தலைவன். அதை கையாள தெரியாம தடுமாறி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதற்கே நீங்க ஒன்றரை வருஷம் ஆயிருக்கு, இப்ப நடத்த போறாரு, வீடியோ வெளியிட போறாரு அப்படின்னு இந்த டீசர் ட்ரைலர் ப்ரோமோ வெளியிடுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வர போறாரு, விரைவில் பிரஸை சந்திப்பாரு, தயார் ஆவணங்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க, ஆதாரங்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் பில்டப் கொடுக்குறாங்கன்னு ஒழிய நடந்த தவறுக்கு தார்மீக மன்னிப்பு கேட்டு இனி எந்த கட்சி கூட்டத்திற்கும் இப்படி குழந்தைகளை கொண்டு போகாதீங்க, கர்ப்பிணி பெண்களை கொண்டு போகாதீங்க, மரத்தில் ஏறாதீங்க, மின் மின் உயர் மேலே தொங்காதீங்க, இப்படி அநியாயத்து கூட்டத்தை கூட்டாதீங்க, இனி பொதுக்கூட்டங்கள் மட்டும் தான் நடத்தப்படும். இல்லையா நான் எம்ஜிஆர் மாதிரியே படுத்துக்கிட்டு ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஒன்னே ஒன்று, விஜய் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், இந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கு நல்லது பண்ணணும், விஜய் ரசிகனுக்கு நல்லது பண்ணணும்னா விஜய் தார்மீக ரீதியாக பொறுப்பேற்று எனக்கு இந்த அரசியலே வேண்டான்னு ஒதுங்கி செல்வதுதான் விஜய் செய்கிற நல்லதா அமையும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.